Welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை ஸ்பெஷல் கதம்ப சாம்பார். இது வந்து ஒரு 21 வகையான காய்கறிகளை வச்சு நம்ம தயார் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி திருவாதிரைக்கு ரொம்ப வந்து ஸ்பெஷலும் கூட. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்புக்கு ஒரு பொடி தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இதெல்லாம் வந்து தனியாக ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாத வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சு நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைச்சாலும் சரி, நீங்கள் வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சாலும் சரி, நைஸாக வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, கதம்ப சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்துட்டோம். இது கடையில் போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி தனியாக வச்சுருக்கிறாங்க. இதில் எல்லா காயுமே இருக்கும். 7 வகை காயின்னு இல்லைங்க, இதில் 21 வகை காய் பக்கம் இருக்குது. இதை வந்து நல்லா நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த காய்ங்க வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம் நம்ம கலரிங்காக. காயெல்லாம் வந்து நல்லா வெந்து வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இந்த தனியா, தேங்காய் இதெல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காயெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. அந்த அரைச்ச பொடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அரை டம்ளர் வந்து நான் தண்ணி சேர்த்து நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதை வந்து அந்த காய் கூட சேர்த்திக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. குக்கர்லேருந்து பருப்பு நல்லா கடைஞ்சி இது கூட வந்து நம்ம சேர்த்த போகிறோம். அது வரைக்கும் காய் கொஞ்சம் வேகட்டும். உங்களுக்கு தேவைப்பட்டால் வேணுங்கிற அளவுக்கு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இது கூட வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நாம் வந்து பருப்பு, தக்காளி, இந்த வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நல்லா கடைஞ்சி எடுத்து அந்த குழம்புல சேர்த்திக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்புல வந்து இந்த பருப்பை வந்து கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. காரம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தனியாக பொடி அரைச்சியும் போட்டிருக்கிறோம், சாம்பார் பொடியும் போட்டிருக்கிறோம். அதுவே போதுமானது. உங்களுக்கு காரம் வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக கதம்ப சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வந்து இன்னும் ஒரு 2 கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கிறோம். 2 கொதி வந்தோடனே புளியும் இது கூட சேர்த்திக்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இதுவே போதுமா. இந்த அளவுக்கு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். புளி ஊற்றணுமே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பெல்லாம் பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ குழம்புக்கு தாளிப்புக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, 4-5 வரமிளகாய், பெருங்காயம் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த குழம்புல வந்து நம்ம இந்த தாளிச்சதை சேர்த்திக்கோங்க. இப்போ திருவாதிரை ஸ்பெஷல் கதம்ப சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெய்வேத்தியத்துக்கு தகுந்த சாம்பார்.